ஒரு இடத்த நம்ம வாங்குறோமோ இல்லை விற்கிறோமோ அப்படின்னா பழைய பத்திரங்கள் எடுத்து பார்ப்போம். அது கிரைய பத்திரமா இருந்தாலும் சரி, பாகப்பிரிவினை பத்திரமா இருந்தாலும் சரி, தான செட்டில்மெண்ட் பத்திரமா இருந்தாலும் சரி, எல்லா பத்திரங்களையும் எடுத்து மூலப்பத்திரம் வரலுமே எடுத்து பார்ப்போம். அப்போது நம்மளுக்கு வந்து ஒரு 100 150 வருடங்களுக்கு முன்னாடி அந்த பத்திரப்பதிவு எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். இப்போ இருக்கிற பத்திரப்பதிவோ இல்லை வந்து 100 வருடங்களுக்கு உள்ள முன்னாடி பண்ண பத்திரப்பதிவோ எடுக்கணும் அப்படின்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸுக்கு போயிட்டு இருப்பீங்க. இப்போ அந்த தேவை கிடையாது. TNREGINET website மூலம் ஈஸியாக நாமளே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை எப்படி நம்ம வீட்டிலிருந்தே பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த காணொலி. தொடர்ந்து பாருங்கள். இது Corporate Politics 2.0. முதல் முதலியாக வர என்னங்க அப்படின்னா பயனர் பதிவு அப்படின்னு இருக்கும் பாருங்க. நீங்கள் ஆங்கிலத்திலும் வச்சுக்கலாம், இல்லை தமிழ்லையும் வச்சுக்கலாம். ஆங்கிலத்தில் வச்சுக்கிறனால ஆங்கிலத்தில் வச்சுக்கோங்க. இங்கே யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு பாருங்க. யூசர் ரெஜிஸ்ட்ரேஷனை ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணி உங்களுக்கான லாகின் ஐடி பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணிக்கோங்க. இது சிம்பிள் இன்ஃபர்மேஷன். எல்லா வெப்சைட்லையும் நம்ம எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான். மொபைல் நம்பர் கொடுத்து OTP கொடுத்துக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய பெயர், முகவரி, உங்களுடைய தகப்பனார் பெயர், பிறந்த தேதி, இதெல்லாமே உங்களுக்கு கேட்பாங்க. இது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் ஓகே கொடுத்துட்டு கம்ப்ளீட் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கிரியேட் ஆயிரும். ஒன்ஸ் யூசர் ஐடி password create ஆயிடுச்சு அப்படின்னா அது மூலம் வந்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ அது மூலம் லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா யூசர் ஐடி அடிச்சிங்க, பாஸ்வேர்டு அடிச்சிங்க, அதுக்கப்புறம் ஒரு கேப்ஷா கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்ஷாவையும் டைப் பண்ணி ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா சைன்இன் பண்ணிக்கலாம். ஸோ சைன்இன் பண்ணி உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவையான பத்திரங்களை எடுப்பது எப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா இ சர்வீஸ் போயிட்டு சர்டிஃபைட் காப்பின்னு போயிட்டு சர்ச் அண்ட் அப்ளை அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை செலக்ட் பண்ணணும். ஸோ அதை நீங்கள் ஒன்ஸ் வந்து இந்த சர்ச் அண்ட் அப்ளை அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சர்ச் டாக்குமெண்ட் சர்ச் பண்ணதுக்கப்புறம் பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். நம்மளுடைய பெயர் ப்ளஸ் வந்து மொபைல் நம்பர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டா இல்லை எனி அதர் சொசைட்டி ரெஜிஸ்ட்ரேஷனாக ஃபிலிம் ரெஜிஸ்ட்ரேஷன் கேட்குது. ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் தான் அது. நீங்கள் தான செட்டில்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, பாகப்பிரிவினையாக இருந்தாலும் சரி, கிரையப்பத்திரமாக இருந்தாலும் சரி, எல்லாமே அண்டர் ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் தான் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த டாக்குமெண்ட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டாக்குமெண்ட்லையும் நம்பர் இருக்குது. ஸோ உங்கள் பழைய டாக்குமெண்ட் அப்படின்னா வில்லங்கத்தை டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டாக்குமெண்ட் நம்பரும் அந்த இயர் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷனும் உங்களுக்கு கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால் வில்லங்கத்தை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. வில்லங்கத்தை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம முந்தைய வீடியோலையும் சொல்லியிருக்கோம். அதையும் பார்த்தீங்க அப்படின்னா வில்லங்கத்தை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ வில்லங்கத்தை டவுன்லோட் பண்ணி டாக்குமெண்ட் நம்பர் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் நம்பரை டைப் பண்ணிக்கிங்க. டாக்குமெண்ட் நம்பர் டைப் பண்ணிவிட்டு அது எந்த சப் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆப்ஷன் கீழே வருது, நிறையா சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, அந்த எந்த சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு கீழே வருதுன்னு பார்த்துக்குங்க. ஸோ அது பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் உங்கள் நீங்கள் பார்க்குற டாக்குமெண்ட்டு அந்த வருடத்துலேருந்து இருக்கான்னு பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு பத்திரத்தை பதிவை பார்க்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டத்தில், பெருந்துறையில் எந்த இயர்லேருந்து இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1880லேருந்து இருக்குது.
அந்தியூரில் 1910லேருந்து இருக்குது. ஈரோடு ஜாயிண்ட் ஒன்ல 1877லேருந்து இருக்குது. கொடுமுடியில் அதே மாதிரி தான். சென்னிமலையில் 1899லேருந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி எந்த வருடத்துலேருந்து இருக்குது, நாம் பார்க்குற வருடம் அதுக்குள்ளே இருக்கா அப்படின்னு பார்த்துக்குங்க. ஏன்னா ஃபிசிக்கல் காப்பி இது இல்லை அப்படின்னா டாக்குமெண்ட்டே இல்லைன்னு தான் அர்த்தம். இல்லை அப்படின்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ்க்கு நேரடியாக போய் தான் விசாரிக்கணும். ஸோ அந்த வருடத்தில் இருந்தது அப்படின்னா எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நாம் ஒரு டாக்குமெண்ட்டை எடுக்க போகிறோம். அது வந்து நம்ம குறிப்பிட்ட சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்குது. அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸை செலக்ட் பண்ணிக்கிங்க. ரெஜிஸ்டர் ஆஃபீஸை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வருடத்தை செலக்ட் பண்ணிக்கிங்க. அந்த வருடம் இருக்குதான்னு முதல்ல செக் பண்ணிவிட்டு அந்த வருடத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த வருடத்தை செலக்ட் பண்ணிட்டு கேப்ஷா கொடுத்தீங்கன்னா போதும். அப்போ நம்மளுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் என்னென்ன பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் நம்பர், எந்த வருஷத்தில் அது ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க, எந்த சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க, இந்த மூணு தகவல் இருந்துச்சுன்னா போதும், நம்ம டாக்குமெண்ட்டை Download பண்ணிக்கலாம். ஸோ அது கொடுத்ததுக்கப்புறம் நான் கேப்ஷா ஒன்று இருக்கும் பாருங்கள். இந்த கேப்ஷாவை கொடுத்துட்டு சர்ச்சுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விண்டோவில் கீழே உங்களுக்கு வந்து என்ன டீடு இதெல்லாம் இருக்கா, அவைலபிளாக இருக்கா, அது எப்போ வந்து date of migration registration date அதுக்கப்புறம் பண்ணியிருக்காங்க, டேட் ஆஃப் மைக்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வரும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை ஆன்லைன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி வரும். உங்களுடைய பெயர், அப்புறம் உங்கள் பெயர், அதே மாதிரி தொலைபேசி எண்ணையும் கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போகும். You cannot edit the details application, click okay அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கு. ஓகே கொடுத்துட்டு நீங்கள் பேமெண்ட் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா என்னென்னத்துக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்க்கு எவ்வளவு, சர்ச் ஃபீஸ் எவ்வளவு, காப்பி ஃபீஸ் எவ்வளவு, கம்ப்யூட்டர் ஃபீஸ் எவ்வளவு, ஸ்டாம்ப் டியூட்டி அண்டர் செக்ஷன் 41 கீழே ஃபீஸ் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு டோட்டல் ஃபீஸை சொல்லியிருப்பாங்க. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வர ஃபீஸ் வந்து ஒரு 600 ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது. நார்மலாக 331 ரூபா, 351 ரூபா, 451 ரூபா அது மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நம்பர் ஆஃப் காப்பீஸ், அந்த டாக்குமெண்ட்டில் எத்தனை காப்பி இருக்கோ அது இன்டூ 10 ருபீஸ் மாதிரி இருக்குது. மேக்ஸிமம் 650 50 51 ருபீஸ்லேயே எல்லாமே முடிஞ்சிருது நம்ம பார்த்த வரலுமே. ஸோ இதுக்கப்புறம் ப்ரொசீட் கொடுத்துட்டு பே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷனுக்கு உள்ளே போகும். ஸோ பேமெண்ட் ஆப்ஷனில் இந்த மாதிரி மறுபடியும் அதே டீட்டெயில்ஸ் கொடுக்கு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டு பே லேட்டராக பே நவ்வான்னு கேட்கு, நம்ம பே நவுன்னு கொடுத்துருங்க. பே நவுன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆன்லைனில் கொடுக்குறதா, ஆமாம் ஆன்லைனில் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா பே ஆன்லைன் அக்ரி அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம தேர்ட் பார்ட்டி வெப்சைட்டுக்கு இது ரீடைரக்ட் ஆகும். ஸோ இது வந்து நார்மலாக கவர்மெண்ட் வெப்சைட் தான், களஞ்சியம் அப்படின்னு சொல்கிற வெப்சைட் தான். இதில் வந்து பேமெண்ட் ஆப்ஷன் நார்மலாக நீங்கள் வந்து எஸ்பிஐ செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ்பிஐயில் உங்களுக்கு யூபிஐ ஆப்ஷன் இருக்குது, அது மூலம் நம்ம பே பண்ணிக்கலாம்.
இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு நெட் பேங்கிங்கும் பண்ணிக்கலாம், கார்ட்ஸ் மூலமும் பண்ணிக்கலாம், பேங்க் இருந்துச்சு அப்படின்னா. அது இல்லை அப்படின்னா யூபிஐ மூலமும் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இதுக்கான இது. ஸோ யூபிஐ மூலம் நம்ம கொடுக்குறோம். யூபிஐ கொடுத்ததுக்கப்புறம் QR கோடை ஸ்கேன் பண்ணி நாங்கள் பே பண்ணுறோம் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா, QR card and confirm கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் ஆப்ஷன் வந்துடும். ஒன்ஸ் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா your transaction status is success அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துடும். ஸோ அதுக்கு ஓகேன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இது வரும். இங்கே அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருவாங்க. நீங்கள் பேமெண்ட் ரெஃபரன்ஸ் நம்பர் இதெல்லாமே கொடுத்துருவாங்க. இங்கே ஒரு ப்ளூ கலருக்கு பாருங்க, click here to return to the department of treasury and account site அப்படின்னு சொல்லிட்டு TNREGINET. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி வரும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் ஜென்ரேட் அக்னாலஜ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி இங்கே ஒரு ஆப்ஷன் வரும். இது அக்னாலஜ்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணி நீங்கள் கிளிக் here to download அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஆப்ஷனை டவுன்லோட் பண்ணது வந்துடும். இப்போ முதல்ல வந்து உங்களுக்கு ஒரு வாரம் எடுத்துக்குவாங்க இந்த டாக்குமெண்ட் வந்து உங்கள் இதுக்கு அப்லோட் பண்ணுறதுக்காக. இப்போல்லாம் வந்து 1 or 2 டேஸில் வந்து உங்கள் இதில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டோம். ஒரு 1 டேஸ் கழித்து நம்ம போய் நம்ம அப்ளை பண்ணது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இ சர்வீஸில் போயிட்டீங்கன்னா சர்டிஃபைட் காப்பி இருக்க பாருங்க. அங்கே போய் ரெக்வஸ்ட் லிஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம ரெக்வஸ்ட் பண்ண லிஸ்ட் எல்லாமே வந்திருக்கும். ஸோ இதில் போயிட்டு நம்ம ரெக்வஸ்ட் பண்ண லிஸ்ட் வந்து இங்கே இருந்துச்சு அப்படின்னா இங்கே டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும் பாருங்க, சைன்டு டாக்குமெண்ட் டவுன்லோட் ஆப்ஷன். இதை டவுன்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சைன்டு காப்பி வந்து டவுன்லோட் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி தான் சர்டிஃபைட் காப்பி வரும். ஸோ இதில் தான் வந்து நீங்கள் வந்து நம்மளுடைய பழைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ 1924 எடுத்த டாக்குமெண்ட்ஸ். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணி ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து டாக்குமெண்ட்டை டவுன்லோட் பண்ணுற நடைமுறை. ஹோப் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் புரிஞ்ச மாதிரியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேஷனை வாட்ஸ்அப் சேனலையும் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறோம். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.